இனிய நண்பர்களே தோழர்களே குரு பாஸ்தூர் குழந்தை ராஜா பேசுகிறேன் சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது இயற்கை മനുതനയെ കൊണ്ടുവേ ഞാനും പ്രയോജനമായ സനിതെ കൊണ്ട് ചെൽവേ കഷ്ടം എൻ നട്ടുമല്ല മനുതാഭിമാനി ഇന്ന് വരെയും അവൻ വീട്ടിൽ പൊസിയാറി വരുന്നത് ആരംഭിച്ച അത്ത ഒരു നല്ല കലയൻ பல நாட்களாக விதமான மூமெண்ட்டும் இல்லாமல் ஒரே தமிழ்நாடு முழுவதும் மற்றும் உலகம் முழுவதும் உணர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாடக் கூடாது நினைத்தும் இது நடக்க அது நடந்து விட்டது என்றாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவரை கிடையாது நல்ல மனைவி நல்ல நல்ல பிள்ளைகள் ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வோம் நினைத்துக் கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டமாக மிகவும் காலை செய்தி கேட்ட உடனேயே அவன் கலைஞன் உள்ள மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் அந்த காலகட்டத்தில் ஒன்றுவான் சினிமா நடிகர்கள் சம்பாதிவான் சம்பாதித்து பிறர் கள்ளி கொடுத்தவன் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு படம் தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்தைய படம் என்றார் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தோருக்கு தான் தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தையம் மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழகத்தறிப்பதற்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாது என்னால் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு உறுதி உண்டு அதுபோல இந்த காலகட்டத்தில் பால ராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றி வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் தம் மதிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம் അവരുടെ ആത്മാടിയ അവത്മാിയുടെ നാം ഏതോ എത്തങ്ങളെല്ലാം അറിയിച്ചു കൊള്ളുക അവരുടെ രസികൾക്ക് നാം കൂടുതലും നിങ്ങൾ എനിയും ചെയ്യണ്ട വിജയം മനുഷ്യ എന്നോ അവരെ ചെയ്താലേ പോകുന്ന പണക്കം Og så hadde jeg det. Halvparten av pratinga mi.